இது வந்து மீன் முட்டை. இதை எப்படி நம்ம பொரியல் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ உள்ளி, இஞ்சி, பூண்டு, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பாத்திரத்தில் தேவைக்கேற்ப தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் இது வந்து நல்ல மணமாக சுவையாக இருக்கும். அதனால் வீட்டில் தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் இல்லாட்டாலும் பரவாயில்ல, வேறு எந் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. கறிவேப்பிலை போட்டுடலாம். பண்ணி வச்சுருக்க உள்ளி மிளகு எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கிண்டி விட்டுடலாம். அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் முட்டையை எடுத்து இதில் தட்டிடலாம். தேவைக்கேற்ப உப்பை தூவி விட்டுடலாம். கவனிங்க, இதை வந்து ரொம்ப கிண்டக்கூடாது. லைட்டாக அப்படி ஸ்பூன் வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப கிண்டுனீங்கன்னா பொடிஞ்சு போயிடும். தேவைக்கேற்ப மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் போல் நல்ல மிளகுத்தூள் போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செஞ்சிங்கன்னா இனிமேல் யாருமே மீன் முட்டையை வந்து வேஸ்ட்டு பண்ண மாட்டீங்க. மீன் முட்டை பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள்.